Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய 29ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 13ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை தேய்பிறையுடைய ஏகாதசி திதியானது வருது. நிறைய பேருக்கு ஏகாதசி திதினா என்னன்னு தெரியாமல் இருக்குது. அதனால் இந்த ஏகாதசி திதியில் ஒரு சில தவறுகள் வந்து செய்திடுறோம். ஏகாதசி திதியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஏகாதசி அன்னைக்கு நம்ம சாப்பிட்றதுல கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுமா. ஸோ ஏகாதசி அன்னைக்கு இதை தான் சாப்பிட்ணும், இதை தான் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற நிறைய ரூல்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ ஏகாதசி அன்னைக்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும், அதை எடுத்துக்கிறதுனால நமக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம் நீங்கும் அப்படிங்கிறத எல்லாமே முதல்ல இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஆவணி மாத ஏகாதசியுடைய விரதம் இருக்கக்கூடிய முறையை ஷேர் பண்ணுறேன். கிருஷ்ண ஜெயந்தி வேற இப்போ தான் நடந்து முடிஞ்சது. கிருஷ்ண ஜெயந்தி நடந்து முடிந்து வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப முக்கியமான ஏகாதசியாக கருதப்படுது. ஏகாதசியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாம். ஏகாதசிங்கிறது விரதங்களில் முதன்மையான ஒரு விரதமாகவும் கருதப்படுது. ஏகாதசி விரதம் அன்று கட்டாயம் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன, கட்டாயம் எதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த ஏகாதசியில் இந்த உணவுகள் சாப்பிடுவது உடலுக்கு ரொம்ப நல்லது. அதனால் என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப உணவுகள் சாப்பிட்டு இந்த நாளில் பயன்பெறுங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்பிள் பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, பப்பாளி பழம், நாவப்பழம், வாழைப்பழம் இந்த மாதிரி பழ வகைகள் வந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆப்பிள் பழம் சாப்பிட்றதுனால ரத்தத்துக்கு நல்லது. சாத்துக்குடி சாப்பிட்றதுனாலையும் உங்களுக்கு உடலில் தெம்பு இருக்கும். ஆரஞ்சு சாப்பிட்றதுனால உங்களுடைய உடலில் வந்து குளுக்கோஸ் லெவல் அதிகரிக்கும். பப்பாளி பழம் இந்த நாளில் எடுத்துக்கும் போது ரத்தம் சுத்தமாகும். நாவப்பழம் சர்க்கரையை வந்து குறைக்கும். வாழைப்பழம் உங்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும். இந்த ஏகாதசி அன்னைக்கு பழ வகைகளில் இந்த பழ வகைகள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது என்று சொல்லப்படுது. நீங்கள் விரதம் இருந்தாலும் விரதம் இல்லாமல் இருந்தாலும் இந்த நாளில் இந்த பழங்களை எடுத்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். அவித்த வேர்க்கடலை, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சிறுகிழங்கு, பனக்கிழங்கு இவற்றில் ஏதேனும் ஒன்று அல்லது இரண்டு வந்து இந்த நாளில் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம் ஸ்நாக்ஸாக. ஸோ ஏகாதசி அன்னைக்கு கண்டிப்பாக நாம் வந்து ஏதாவது ஒரு கிழங்கு வகைகளை சாப்பிட்டே ஆகணும். அதனால் இந்த கிழங்கு வகைகளில் ஏதேனும் ஒரு கிழங்கு இல்லைனா இரண்டு கிழங்கு வந்து இந்த நாளில் வந்து எடுத்துக்கோங்க. அது ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறம் இந்த நாளில் நாம் சமைக்கக்கூடிய காய்கறிகள் கூட இதெல்லாம் சமைக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கேரட்டு, கோஸு, பூசணிக்காய் இந்த மாதிரியான காய்கறிகளை பயன்படுத்தி பொரியல், கூட்டு, சூப் இது ஏதாவது ஒன்று தயார் செய்து இந்த நாளில் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். விரதம் இருக்கிறவங்களும் சரி, இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி, இந்த காய்கறிகளை கண்டிப்பாக பயன்படுத்தி பொரியலோ கூட்டோ சூப்போ தயார் செய்து இந்த நாளில் கண்டிப்பாக சாப்பிட்ணும். அது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. அப்புறம் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இளநீர் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் தேங்காய் எடுத்துக்கலாம், பசும்பால் எடுத்துக்கலாம், பசுந்தயிர் எடுத்துக்கலாம், இல்லை மோர் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த நாளில் வந்து உடல் குளிர்ச்சிக்காக இந்த மாதிரியான பொருட்களை வந்து நாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இளநீர் காலையில் குளித்தா உடலுக்கு நல்லது. தேங்காயை வந்து நாம் எடுத்து அந்த தண்ணியை இல்லை தேங்காய் வந்து சாதம் செய்து சாப்பிட்றது நல்லது. இல்லை பசும்பால் கொண்டு ஏதாவது பால் சாப்பாடு செய்து சாப்பிட்றது நல்லது. இல்லை பசுந்தயிர் கொண்டு அதை சாப்பிட்றது நல்லது. இல்லை இது எதுவுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னா மோரை இந்த நாளில் குளிர்ச்சியாக எடுத்துக்கொண்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த மாதிரி நாம் உணவுகள் எடுத்துக்கும் போது, உணவுகள் சமைக்கும்போது கண்டிப்பாக எண்ணெய் நாம் பயன்படுத்துவோம். என்ன மாதிரியான எண்ணெய் இந்த நாளில் பயன்படுத்தணும்னா தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், பசுனை இந்த மூணு வந்து பயன்படுத்தலாம். மற்றது எதுவும் வந்து இந்த நாளில் பயன்படுத்தக்கூடாது. மற்ற எண்களை பயன்படுத்தினீங்கன்னா, மற்ற எண்ணெய்களை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சமைத்த உணவுக்கும் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவுக்கும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் நீங்கள் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், பசுனை இந்த மூணையும் பயன்படுத்தி இந்த ஒரு நாளில் சமைத்து அந்த உணவை எடுத்துக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையிலே சில காய்கறிகள் சில பொருட்களை சமையலுக்கு தவிர்க்கணும்னு சொல்லப்படுதுல்ல, அதுபோல் இந்த ஏகாதசி அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணுறேன். மெயினாக என்ன மாதிரியான பொருட்களை சேர்த்துக்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகு இதெல்லாம் வந்து காரத்துக்கு நாம் சேர்த்து கொள்ளலாம். ஸோ காரத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மட்டுமே நாம் சேர்க்கணும், வேறு எதுவும் வந்து சேர்க்கக்கூடாது.
அதே போல் நீங்கள் உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த நாளில் கண்டிப்பாக வந்து நான் சொன்ன சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது. அதுவும் சில பழ வகைகளை கண்டிப்பாக சாப்பிட முடியாது. ஸோ இந்த நாளில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய பழங்கள் வந்து மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், சப்போட்டா பழம் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இவற்றெல்லாம் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நாளில் வந்து சாப்பிட்றது நல்லது கிடையாது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதெல்லாம் வந்து சர்க்கரையில் இருக்கக்கூடியவங்க சாப்பிட வேண்டாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ மேற்கூறிய பொருட்களை ஏகாதசி என்று அனைவருமே வந்து உட்கொள்ளலாம். மேற்கூறிய பொருட்களை வீட்டில் சமைத்து நெய்வேத்தியம் செய்து பிரசாதமாக உண்ணாலும் சரி, இல்லை கடையில் விற்கப்படக்கூடிய சமைத்த வறுத்த அவித்த உணவுகளை நீங்கள் இந்த நாளில் உண்ணவே கூடாது என்று சொல்லப்படுது. ஏகாதசி என்று தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய் மட்டுமே பயன்படுத்துகிறோம். வேறு எண்ணெய்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா அது ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு கிடையாது. அதே போல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளி உணவுகளை தயவு செய்து சாப்பிட வேண்டாம். அதுவும் கடையில் விற்கப்படக்கூடிய சமைத்த வறுத்த அவித்த உணவுகளை இந்த நாளில் உண்ணாதீங்க. அது உண்டாலும் உங்களுக்கு பலன் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் ஏகாதசி அன்னைக்கு வெளியில் கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க. இப்போ நான் கட்டாயம் சாப்பிடணும்னு சொன்னல அந்த பொருட்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. அதாவது அந்த பொருட்களை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணி சமையல் செய்தாவே உங்களுக்கு வீட்டே நல்லா சுவையான உணவு எடுத்துக்க முடியும். அதை விட சுவையாக இருக்கக்கூடிய உணவு மட்டும் இல்லாமல் இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு உடல் ரீதியாக உஷ்ணங்களும் வந்து குறையும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு ஏகாதசி நாளில் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் ஏகாதசியுடைய சிறப்பில் வந்து நம்ம என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த ஆவணி ஏகாதசியில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஆவணி ஏகாதசியில் அருள் தரக்கூடிய பெருமாள் வழிபாடை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி அருளும் பொருளும் அள்ளித்தரக்கூடிய பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த நாள். உங்களுக்கு பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று அவரை கண்ணார தரிசித்து மனதார பிரார்த்தனை வந்து செய்யணும். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய ஏகாதசி திதி என்பது பெருமாள் வழிபாட்டுக்குரிய அற்புதமான திதி நாள். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என மகாவிஷ்ணு அருளி சொல்லியிருக்கிறாரு. புரட்டாசி மாதம் என்பது முழுக்க முழுக்க திருமால் வழிபாட்டுக்குரிய மாதமாக போற்றப்படுது. புரட்டாசி மாதம் எப்படி, மார்கழி மாதம் எப்படி, இந்த மாதிரியான சிறப்புகள் வந்து ஆவணி மாதத்துக்கு இருக்குது. ஆவணி மாத வியாழக்கிழமையில் வரக்கூடிய ஏகாதசி திதி பெருமாளுக்கு விரதம் மேற்கொண்டு அவரை தரிசித்து வந்தால் சகல சௌபாக்கியங்களும் தந்தருள்வார் என்பது ஸ்ரீ வெங்கடேசநாதனுடைய கூற்று. அதே போல் இந்த ஆவணி மாதத்துக்கு முன்னதாக வரக்கூடிய இந்த ஏகாதசியும் ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் விரதம் மேற்கொள்வது ரொம்பவே பலன்களை அள்ளி தரக்கூடியது என்று ஆச்சாரியர்கள் சொல்கிறாங்க.
வீட்டில் உள்ள பெருமாள் திருவுருவ படங்களுக்கு துளசி சாத்துவதும், வீட்டில் துளசி மாடம் இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம் விட்டு துளசி மாடத்தை சுற்றி வந்து வேண்டிக் கொள்வதும் விசேஷமான பலன்களை தரும். அதனால் இதை எல்லாமே இந்த நாளில் வந்து செய்யுங்க. இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்கிறது, ஒலிக்க விட்டு கேட்கறது மனக்கவலையை மனக்குழப்பங்களை போக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த நாளில் இதெல்லாம் வந்து செய்யுங்க. மெயினாக நான் சொன்ன மாதிரி உணவுகள் மட்டும் எடுக்க மறக்காதீங்க. ஸோ இந்த ஏகாதசியில் என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொருவரும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த நாளில் நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த நாளில் என்ன உணவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த உணவுகள் எடுத்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.